السلام عليكم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் பெண்கள் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஜகாத் தொடர்பான கேள்விகளுக்குரிய பதிலை பார்த்து வருகின்றோம். இன்னைக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப சீக்கிரமாக என்ன செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னோம்னா, மனைவியுடைய பெற்றோருக்கு ஜகாத் இருந்து கொடுக்கலாமா? எல்லா கேள்வியுமே இதை சுற்றி தான் என்ன செய்து நிற்கிது. ஒருவர் வந்து அவருடைய மனைவியுடைய பெற்றோர், அதாவது மாமனார் மாமியாருக்கு வந்து ஜக்காத்துல இருந்து கொடுக்கலாமா? அந்த மனைவியாக இருந்தால் பெற்றோராக என்ன செஞ்சிடறாங்க, ஆயிரம். அப்ப அந்த மனைவிக்கு வந்து சொத்து இருக்கும்போது அவங்க பெற்றோருக்கு ஜக்காத்தா கொடுப்பதை விட அந்த சொத்திலிருந்து செலவு செய்வதுதான் சிறந்தது. அதே நேரத்துல மருமகனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்க உறவினராக என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்ப தன்னுடைய மனைவியுடைய பெற்றோர் ஏழைகளாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஜக்காத்துல இருந்து ஆர்வமா என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஏன்னா தன்னுடைய பெற்றோரை போன்றவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அதே நேரத்துல நெருங்கிய உறவினர்களுக்கு உறவு என்ற அடிப்படையில் ஜக்காத்திலிருந்து கொடுப்பதை விட ஜக்காத் அல்லாத பணத்திலிருந்து நாம் அவங்களுக்கு உதவி செய்யும் பொழுதுதான் அது மிக சிறந்ததாக, உறவை அரவணைப்பதாக, உறவை ஆதரித்ததாக என்ன செய்யும் ஆகும். ஜக்காத்திலிருந்து கொடுத்தா நன்மை கிடைக்கும். ஆனா அதை விட நாம நம்ம சொந்த பண ஜக்காத் அல்லாத நம்முடைய பணத்திலிருந்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, நம்ம கம்மியா வருமானம் வருதுன்னு வச்சுக்கிடுங்க, எனக்கு நான் உயிர் வாழக்கூடிய அளவுக்கு தான் எனக்கு வருமானம் வருது அப்படின்னு சொன்னோம்னா அதை நான் எனக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். அதுக்கு மேல எனக்கு வருமானம் வருதுன்னு சொன்னோம்னா என்னுடைய பெற்றோர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் இவங்களுக்கு நான் அதிலிருந்து கொடுக்கணும். அதுக்கு மேல வருமானம் வரும்போது நம்முடைய சகோதர சகோதரிகள், இரத்த உறவுகள் இவங்களெல்லாம் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். வருமானம் நமக்கு நிறைய இருக்கும் பொழுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எதை நமக்கு வழிகாட்டுறாங்கன்னு சொன்னோம்னா, நம்முடைய நெருங்கிய உறவுகளுக்கு நம்முடைய சம்பாத்தியத்திலிருந்து வருமானத்திலிருந்து அவங்களுக்கு கொடுக்கறது தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, வழிகாட்டுறாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு சக்காத்துல இருந்து கொடுத்தா என்ன கிடையாது, தப்பு கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு நாம வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் வருமானம் வருது.
இந்த 10 லட்சம் ரூபாய் அவருக்கே பத்தலை, அவருடைய மனைவி மக்கள் அவருடைய குடும்பத்துக்கே பத்தலை, ஏதாவது நோய் நொடி ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அப்ப இவர் என்ன செய்யலாம்? அந்த 10 லட்சம் ரூபாய் வருமானம் வரும்போது அதுல உள்ள ஜக்காத் எடுத்து மனைவியுடைய பெற்றோர் ரொம்ப சிரமப்படுறாங்க, நாம அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தா தப்பு கிடையாது. அதே நேரத்துல இவருக்கே நிறைய சொத்துக்கள் இருக்கும் பொழுது எதுதான் சிறந்தது? தன்னுடைய சொத்தில் இருந்து வருமானத்திலிருந்து அவங்களுக்கு கொடுத்து உதவுவதுதான் சிறந்தது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி வந்து, ஒரு நிலத்திற்கு ஜக்காத் கொடுத்த நிலையில் அதை விற்று நகையாக எடுத்தால் நகைக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நிலத்தை வந்து ஒரு 7 லட்சம் ரூபாய் வச்சுக்கிடுங்க, ஜக்காத் கொடுத்த பணத்திலிருந்து அந்த இடத்தை வாங்குறாங்க, அல்லது அந்த இடத்தை வாங்கிய பிறகு அதுக்கு ஜக்காத் கொடுத்துட்றாங்க. இப்ப அந்த இடத்தை வந்து விற்கிறாங்க, வித்து அதே 7 லட்சம் ரூபாய்க்கு வித்தா ஜக்காத் கடமை இல்லை. 7 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இடத்தை வந்து ஒரு 10 லட்சத்துக்கோ 15 லட்சத்துக்கோ விற்கிறான்னு வச்சுக்கிடுங்க. ஜக்காத் கொடுத்த தொகை 7 லட்சம் ரூபாய் போக ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு அந்த இடம் போகுதுன்னா 8 லட்சம் ரூபாய் வருமானம். அப்ப வருமானத்துக்கு என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். அப்ப அது கொடுத்தது போக அந்த தொகைக்கு நாம நகை எடுத்தா என்ன கிடையாது, அது ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு இடம் 7 லட்சம் ரூபாய் தான், அது ஜக்காத்து கொடுத்தாச்சு. 7 லட்சம் ரூபாய்க்கு தான் நம்ம என்ன செய்யறோம், விற்பனை செய்யறோம். இப்ப அதுக்கு நகை வாங்கணும்னு சொன்னோம்னா அது ஜக்காத்து கொடுக்கணுமா தேவையில்லை. ஏன்னா ஜக்காத்து கொடுத்த பணத்திலிருந்து தான் நகை என்ன செய்யப்பட்டிருக்கு, வாங்கப்பட்டிருக்கு. ஒரு பொருளுக்கு திரும்ப திரும்ப ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஆதாரபூர்வமான நபிமொழிகள் கிடையாது. அதனால வந்து ஒரு இடத்தை ஜக்காத் கொடுத்த தொகையிலிருந்து ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்தை வித்து திரும்ப நாம ஜக்காத்து நகை வாங்கினோம்னா நகைக்கு என்ன கிடையாது, ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த கேள்வி, ஒருவருடைய ஜக்காத் வந்து 10,000 ரூபாய் அவருக்கு ஜக்காத் தொகையா இருக்கு. ஒரு 10,000 ரூபான்னு சொன்னோம்னா 1 லட்சத்துக்கு 2,500, அப்போ 4 லட்சம் ரூபாய்க்கு 10,000 ரூபாய் ஜக்காத் வரும். 10,000 ரூபாய் ஜக்காத் தொகை ஒரு வட்டம் இருக்குது. இதை வந்து ஒருவருக்கு 3,000 ஒருவருக்கு 1,000 என்று இதை பிரித்து பிரித்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க யாருக்கு கொடுக்கிறீங்களோ அவங்களுடைய தேவையை அறிந்து செய்வதுதான் சிறந்தது. ஒரு ஆளுக்கு மொத்தமா கொடுத்தாலும் சரி, பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாலும் சரி. இப்போ ஒரு ஆள் பயங்கரமான ஒரு நோயில இருக்கிறார், அவருக்கே ஒரு 10 லட்சங்கள் தேவைப்படுது. அப்ப நீங்க அவருக்கு ஒட்டு மொத்தமா அந்த 10,000 கொடுத்தாலும் என்ன கிடையாது, பிரச்சனை கிடையாது.
அதே நேரத்தில் வந்து பல ஏழைகள் எல்லாருமே நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி 3000 3000 பிரிச்சு கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாலும் உங்க விருப்பம். ஆனால் மக்களுடைய தேவைகளை தெரிந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு கொடுப்பது எனது நல்லது. நம்மளால முழுமையா பூர்த்தி செய்ய முடியாட்டாலும், இப்போ ஒரு நோன்பு பெருநாள் வருது, ஏழையா இருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல ட்ரெஸ் எடுக்க 4-5 பேருக்கு எடுக்கணும்னா குறைஞ்சது 5000 ரூபாய் ஆகும். அப்ப நாம அவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் அப்படிங்கிற அளவுல கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஒரு தேவையை செய்யும், பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அது என்ன செய்ய இருக்கும். அப்ப அந்த மாதிரி கொடுப்பது வந்து நமக்கு சிறந்ததாக என்ன செய்யும் இருக்கும். அடுத்து அதே நம்ம முன்னாடி சொன்ன அந்த கேள்வியை தொட்டதுதான், திருமணமாகாத தன் மகன் கடன்பட்ட சூழ்நிலையில், திருமணமான தன் மகளும் கடன்பட்ட சூழ்நிலையில் தாய் தந்தை தன் சக்காத்தை கொடுக்கலாமா அப்படின்னு சரி கேட்கிறாங்க. ஒரு பிள்ளைய வந்து இன்னொரு ஒருவருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க, மகள் கஷ்டப்படுறாங்கன்னா மருமகருக்கு என்ன இல்லை, வருமானம் இல்லை. அப்போ மகள் என்பவர் வந்து பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன செய்து இருக்குது, மருமகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன செய்யாது இருக்காது. அப்போ பெற்ற மகள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னோம்னா இந்த பெற்றோர் என்ன செய்யலாம், அவங்க பொருளாதாரத்திலிருந்து உதவி செய்வது சிறந்தது. பொருளாதாரம் இல்லை, அப்ப என்ன செய்யலாம், மருமகனுக்கு வந்து சக்காத் தொகையிலிருந்து மருமகனுக்கு கொடுத்தா ஒண்ணு என்ன கிடையாது, தப்பு கிடையாது. அந்த மருமகன் அவங்க பிள்ளைக்கு செலவு பண்ணுவாங்க, அதுவும் என்ன கிடையாது, பிரச்சனை கிடையாது. மகளுக்கே சக்காத் தொகையிலிருந்து கொடுக்கலாமான்னு சொன்னோம்னா வேற வழி இல்லை, மருமகன் என்ன செய்ய மாட்டேன், கவனிக்க மாட்டேங்கிறாரு, பிள்ளைங்கள்லாம் என்ன செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க, இவருக்கும் என்ன இல்லை, வேற வழி இல்லை, இவருக்கு வரக்கூடிய வருமானம் இவருக்கே போதுமானதா இருக்குது, மகளை வந்து மகளுக்கு கொடுக்கக்கூடிய அளவுல தொகை இல்லைன்னு வச்சுக்கிடுங்க. இப்ப இவர் என்ன செய்யலாம், ஜக்காத்துல இருந்து கொடுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் வருமானம் வருது, அவரே ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், 10 லட்சம் ரூபாய் அவருக்கு என்ன செய்யப்படுது, தேவைப்படுது. அது வேற ஏதாவது ஒரு நிர்பந்தத்துல அவர் இருக்கின்றார். அப்ப மகளுக்கு எப்படி அவர் உதவி செய்ய முடியும்? அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய 10 லட்சம் ரூபாய்க்கு ஜக்காத்தை வந்து மகள் வந்து ரொம்ப நிர்கதியா நிற்கும் போது அதுல உள்ள ஜக்காத் தொகையை மகளுக்கு கொடுத்தார், அந்த நேரம் நிர்பந்தம் என்ற அடிப்படையில் தவறு கிடையாது. ஏன்னு சொன்னோம்னா இவருக்கே வழி இல்லை. அப்ப நமக்கே வழி இல்லாமல் இருக்கும் பொழுது நம்முடைய ஜக்காத் தொகையை வந்து யாரோ ஒருவருக்கு கொடுப்பதை விட நம்முடைய மகளுக்கு கொடுப்பது என்ன கிடையாது, தப்பு கிடையாது. ஆனால் அதை விட யாருக்கு கொடுப்பது சிறந்தது, மருமகனுக்கு கொடுப்பது வந்து சிறந்தது. மகளுக்கு வந்து இவருக்கு சொத்துக்கள் இருக்கும்போது பிள்ளைகளை கவனிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்து உதவினால், பொதுவான சொத்துக்கள் வந்து கொடுத்து உதவினால் அதுவும் என்னதுதான், அதுதான் மிக சிறந்தது என்பதையும் நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று திருமணமாகாத மகன் கடன்பட்ட நிலையில அவருக்கு சக்காத்திலிருந்து பெற்றோர் கொடுக்கலாமா? பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய சூழல் இருக்கு. பிள்ளைகளுக்கு வந்து உடை அளிப்பது, உணவளிப்பது, இருக்க இடம் கொடுப்பது, இதெல்லாம் பெற்றோருடைய கடமை. இந்த வகையில வந்து பிள்ளைங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க ஜக்காத்து செய்யக்கூடாது. ஒரு மகன் அவனா ஒரு வியாபாரத்துல ஈடுபட்டு கடனாளி ஆயிட்டார். அப்ப நம்ம நேரத்தை சொன்னோம், தகப்பனுடைய கடனை வந்து அடைக்க வேண்டிய பொறுப்பு பிள்ளை அடைத்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் மார்க்கத்துல கிடையாது. அதே போன்று பிள்ளை வந்து ஒரு வியாபாரத்துல போய் நஷ்டம் அடைஞ்சிட்டான்னு சொன்னோம்னா அந்த கடனை அடைத்துதான் ஆக வேண்டும் என்ற கடமை பெற்றோருக்கு கிடையாது. அவங்க அடைத்தால் நல்லது, அதே கடமை என்ன செய்யாது கிடையாது. அப்போ ஒரு மகன் வந்து வேற ஏதாவது ஒரு வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சான்னு சொன்னோம்னா இந்த பெற்றோருக்கு அவங்களுடைய சொத்துக்கள்ல இருந்து கொடுத்து உதவ முடியாத நிலைமை இருந்தால் அவங்க என்ன செய்யலாம், ஜக்காத்துல இருந்து கொடுத்தால் என்ன கிடையாது, அது பிழை கிடையாது. சரி, அடுத்த கேள்வி வந்து வீட்டை விற்கும் அளவிற்கு கடன் உள்ள நிலையில் வீட்டிற்கு ஜக்காத் கொடுக்கலாமா அப்படின்னு செய்யறாங்க கேட்கிறாங்க. வீட்டை விற்கிற அளவுக்கு கடன் என்ன செய்து இருக்குது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இன்னல்லாஹ லம் யஃப்ரித் அஸ்-ஸகாத்த இல்லா லிதய்யிப மா பக்கிய மின் அம்வாலிக்கும். நீங்க ஜகாத் கொடுத்து போக எஞ்சியுள்ள செல்வத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ஜகாத்தை கடமையாக்கி இருக்கிறான். அப்ப உங்களுக்கு கடனை என்ன செய்து வீட்டை விற்கிற அளவுக்கு இருக்குது. அப்ப வீட்டை விற்று கடன் அடைக்கிறீங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு வந்து அந்த காசு வந்து ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிசாப்ல இருக்குன்னு சொன்னோம்னா, ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு 85 கிராம் தங்கம் அளவுக்கு மதிப்புள்ள காசா இருந்தா அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மதிப்புகளை போயிட்டான். இதை இன்னும் நாம விளங்கிக் கொள்ளணும். இப்போ ஒரு ஆள் வந்து அவர் ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு வருமானம் வருது. வருமானம் வரும்போது அந்த வருமானம் அவருக்கு மார்க்கம் சொன்ன ஜக்காத்துடைய அளவுல அந்த வருமானம் வருது. ஆனா அந்த வருமானம் அவருக்கு பத்தல. இப்போ உதாரணமா ஒரு ஆளுக்கு வந்து 85 ஒரு சொந்த வீடு ஒண்ணு இருக்குது. சொந்த வீடு என்ன செய்யும், 10-40 லட்சம் ரூபா 50 லட்சம் ரூபா மதிப்பு. அவருக்கு ஒரு 10,000 ரூபா மாச வருமானம் வருது. இப்ப இவர் ஜக்காத்து கொடுக்கணுமான்னு கேட்டா ஜக்காத்து கொடுக்கணும், 10,000 ரூபாய்க்கு இவர் கொடுக்கணும். ஆனால் இந்த 10,000 அவருக்கே போதுமானதா என்ன செய்யாது, இருக்காது. ஒரு சொந்த வீடு இருக்குது, அவருக்கு மாசம் 10,000 ரூபாய் வருமானம் வருது. வருமானம் வந்தா 10,000 ரூபாய்க்கு அவர் என்ன செய்யணும், 250 ரூபாய் அவர் ஜக்காத்து கொடுத்துடணும். இப்போ இந்த 10,000 அவருக்கு போதுமானதா இருக்காது. அப்ப இவர் மற்றவங்கள்ட்ட இருந்து இவருக்கு ஒரு ஆள் உதவி செய்யறாரு, உங்களுக்கு வந்து வருமானம் பத்தல, என்னுடைய சக்காத்தை நீங்க வச்சுக்கிறீங்கன்னு உதவி செஞ்சா அவர் வாங்கி கொள்ளலாம்னா வாங்கி கொள்ளலாம். இவர் இவருடைய வருமானத்துக்குரிய சக்காத்தை நிறைவேற்றிடணும். இவருக்கு அவர் அவருக்கு வரக்கூடிய வருமானம் பற்றவில்லை என்று சொன்னால் இவருக்கு ஜக்காத்திலிருந்து கொடுக்கப்பட்டால் அவர் என்ன செய்யலாம்? வாங்கிக் கொள்ளலாம். அது ஏன்னு சொன்னோம்னா, இவர் ஏன் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், மார்க்க அடிப்படையில் இவர் ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதியானவராக இருக்கிறார். இவர் ஏன் ஜக்காத்து வாங்கலாம்னு சொன்னோம்னா, இவருக்கு வரக்கூடிய வருமானம் அவருக்கு என்ன செய்யல, பற்றல. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இவர் என்ன செஞ்சுக்கலாம்? இவர் வந்து ஜக்காத்தை அவருக்கு கொடுக்கப்படும் பொழுது வாங்கி கொண்டால் என்ன இல்லை, பிழை கிடையாது. அடுத்து வந்து ஒரே கேள்வியை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகளை கேட்டிருக்கிறாங்க. என்ன சொன்னோம்னா, முன்னொரு காலத்தில் ஒரு வீட்டு மனையை 3 லட்சத்துக்கு வாங்கியவுடன் அந்த 3 லட்சத்துக்கு ஜக்காத் கொடுத்தாச்சு. இப்பொழுது அதே மனையை நாம் 7 லட்சத்துக்கு விற்பனை செய்தால் ஏற்கனவே நாம் ஜக்காத் கொடுத்து 3 லட்சம் போக எஞ்சியுள்ள 4 லட்சத்துக்கு இப்போ ஜக்காத் கொடுக்க வேண்டுமா? ஆமா, ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். 3 லட்சம் ரூபாய் மனை வந்து 7 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுன்னு சொன்னோம்னா 4 லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு நாம் என்ன செய்தாக வேண்டும்? ஜக்காத் வந்து கொடுத்தாக வேண்டும். அப்ப 4 லட்சம் ரூபாய்க்கு நம்ம என்ன செய்யணும்? ஜக்காத் வந்து கொடுக்க வேண்டும். அவ்வளவுதான் பெண்கள் தரப்புல இருந்து வந்த கேள்விகள். ஜக்காத் தொடர்பா வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா சொல்லுங்க. நம்ம என்ன செய்வோம், ஒரு ஒன்றரை கேள்விக்கு பதில் சொல்லி நிகழ்ச்சி என்ன செஞ்சுக்கிடுவோம், முடிச்சுக்கிடுவோம். எதுவும் கேள்வி இருக்குதுங்களா ஜக்காத் தொடர்பா? சரி, அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம நிகழ்ச்சி என்ன செஞ்சுக்கிடுவோம், முடிவை கொண்டு வந்து விடுவோம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ சொல்லு. ஆஹா, அதாவது சரி, நம்ம நேற்று ஏற்கனவே சொன்னதுதான் கேட்குறாங்க. வீட்டுக்கு வந்து ஜக்காத் கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. வீட்டுடைய மதிப்பு வந்து 85 கிராம் தங்கத்துக்கு நிகரா இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. அதுக்கு நிகராவோ அதை விட அதிக மதிப்புடையதாகவோ இருந்தால் நம்ம வீட்டுக்கு என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். ஏற்கனவே ஜக்காத்து கொடுத்த பணத்துல இருந்து வீடு கட்டி இருந்தா நம்ம கொடுக்க வேண்டியது இல்லை. ஜக்காத்து கொடுக்காத பணத்துல இருந்து வீடை கட்டி இருந்தோம்னு சொன்னோம்னா அந்த பணத்துக்கு அந்த மதிப்புக்கு நாம் என்ன செய்யணும்? அதனுடைய மதிப்பு 85 கிராம் தங்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்றால் அந்த வீட்டை மட்டும் பார்க்கக்கூடாது, நம்முடைய ஒட்டுமொத்த சொத்தினுடைய மதிப்பு. நேற்று நாம சொன்னோம், ஆடு தனி, மாடு தனி, ஒட்டகம் தனி, அதே போன்று தானியங்கள் தனி, அதே போன்று புதையல் வெள்ளி இது தனி. அதை தவிர மற்ற உள்ள எல்லா செல்வங்களையும் ஒட்டுமொத்தமாக கணக்கிட்டு அதனுடைய மதிப்பு 85 கிராம் தங்க மதிப்புக்கு ஈக்குவலாகவோ அதை விட அதிகமாகவோ இருந்தால் அதுக்கு நாம் என்ன செய்யணும், எல்லா சொத்துக்கும் நாம 2.5% என்ன செய்யணும், நூற்றுக்கு 2.5% என்ற அடிப்படையில நாம ஜக்காத்தை நிறைவேற்றியாகணும்.
வீடு மட்டும் இருக்குது, வருமானம் இல்லை. இப்போ வந்து வீடு விற்கக்கூடிய மனநிலை இல்லை. வீடு விற்றோம்னா நிறைய கொஞ்சம் வருமானம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், வேற எங்கேயாச்சும் வந்து மனையான வாங்கி கட்டிக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இல்லை. இப்போ அந்த நிலைமையில வந்து நமக்கு வந்து ஜக்காத்து வாங்கலாமா, இல்லாட்டி வந்து கொடுக்க தேவை?
சரி, அவங்க ஏற்கனவே நேற்று இதே கேள்வி வந்துச்சு, நாம சொல்லியிருந்தோம். ஒருவர் வந்து ஒரு சொந்த வீட்டில் என்ன செய்யறாரு, வசிக்கிறாரு. அவருக்கு எந்த வித வருமானமும் என்ன செய்யல, இல்லைங்கும் போது இப்ப அவங்களே கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்க சக்காத்து வாங்கலாமா, அடுத்து அவங்க சொந்த வீட்டுக்கு சக்காத்து கொடுத்தாகணுமா அப்படிங்கிற கேள்வி. சக்காத்து கொடுக்கப்பட்ட பணத்திலிருந்து வீடு கட்டியிருந்தால் அதை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன செய்யாது, கிடையாது. இப்ப சக்காத் கொடுக்காம அவங்க வீட்டை கட்டிட்டாங்க, வீட்டை கட்டிட்டா அதுக்கு நம்ம வீட்டை வித்துட்டு என்ன செய்யணும், போக முடியாது. வீடு என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமானது. இப்ப வளைகுடா நாடுகள்ல வசிக்கிறவங்களுக்கு ஏசி ரொம்ப மஸ்ட். ஏசி இல்லாம என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அங்க ஒரு ஆள் வந்து ஏசி இல்லாம இருக்கிறாங்க வச்சுக்கிட்டு அவர் சக்காத்து கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் என்ன செய்யும், நமக்கு ஏற்படும். சில நாடுகள்ல வந்து கார் வந்து அவசியம், கார் இல்லாம என்ன செய்ய முடியாது, வசிக்க முடியாது. எல்லா நேரங்கள்லையும் குளிர்காலமா இருக்கக்கூடிய நாடுகள்ல வந்து அவங்களுக்கு வீடு என்பது ரொம்ப மஸ்ட். அந்த குளிரை தடுக்கக்கூடிய சாதனங்கள் என்பது ரொம்ப அவசியம். அப்ப அங்க உள்ள மக்களுக்கு அது கொடுத்தாங்க. அப்ப நம்ம கடையநல்லூர் மாதிரி ஊர்கள்ல வந்து வீடு என்பது, சொந்த வீடு என்பது ரொம்ப அவசியம். சொந்த வீடை விட்டுட்டோம்னு வச்சுக்கிடுங்க, நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அல்லாட வேண்டிய சூழல் என்ன செய்ய ஏற்படும். அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சிலருக்கு வந்து பெரிய பிரச்சனையா இருக்காது. சொந்த வீட்டை வித்துட்டு அவங்க இன்னொரு இடத்துல இடம் வாங்கி கட்டி வாழ முடியும்னா வாழ்ந்துட்டு போயிடலாம். சிலருக்கு வந்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துலதான் அவங்களுக்கு வாழ்வாதாரங்கள்லாம் இருக்கும், பலரும் உதவி செய்யக்கூடிய நிலைமை இருக்கு. இதை வித்துட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்கன்னா வாழ முடியாத சூழல் அவங்களுக்கு என்ன செய்ய ஏற்படும். அந்த மாதிரி நிர்பந்த சூழலுக்கு உள்ளாயிட்டாங்கன்னு சொன்னோம்னா அல்லாஹ் சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவையும் என்ன செய்ய மாட்டான், சக்திக்கு மீறி நிர்பந்திக்க மாட்டான். அவன் சொந்தமா குடியிருக்கிற வீட்டை வந்து விற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வாழ்க்கை அதை விட பெரிய நெருக்கடிக்கு என்ன செஞ்சிடும், உள்ளாயிருக்கிற அடிப்படையில அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கை செய்து வருமானத்தை கொடுத்து அவங்க என்ன செய்யணும், ஜகாத் கொடுக்கப்படாத அந்த வீட்டிற்கு மௌத்தாகிறதுக்குள்ள ஜக்காத் கொடுக்கணும். நிர்பந்தத்திலே அவங்க வாழ்ந்து மௌத்தாயிட்டாங்கன்னா அது உண்மையிலே நிர்பந்தமாக இருந்தால் அல்லாஹ் கிட்ட குற்றமா என்ன செய்யப்படாது, கருதப்படாது. இப்ப ஒரு ஆள் சொந்த வீட்டுல இருக்கிறாரு, அவருக்கு எந்த வருமானமும் இல்லை. இப்ப இவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம், தாராளமா என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஏன்னா அவருக்கு வருமானம் இல்லை, சொந்த வீட்டையெல்லாம் என்ன செய்ய முடியாது, அது நாம மதிப்பா கவனிக்க முடியாது. அது வாழ்வதற்கேற்ற அடிப்படையான ஒரு வசதியில வந்துடும். அப்ப இவர் சொந்த வீட்டுல இருந்தாலும் வாழ்க்கைக்கு சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னோம்னா அவங்க அதற்குரிய தகுதி உடையவர்களாக இருந்தால் அவங்களுக்கு என்ன செய்யலாம், ஜக்காத்துல இருந்து தாராளமா என்ன செய்யலாம், கொடுக்கலாம்.
வீட்டுடைய மதிப்பு வந்து கவர்மெண்ட் போடுற பட்ஜெட் மதிப்பு தருமா, இல்லை நம்ம சொந்த?
வீட்டுடைய மதிப்பு வந்து கவர்மெண்ட் போடுற மதிப்பா நம்ம போடுற மதிப்பானா வியாபார மதிப்பு தான். நம்ம வியாபாரத்துல அந்த இடத்துல என்ன விலைக்கு போகுதோ அதுதான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அதுதான் நியாயமானது.
கையில புழங்கக்கூடிய
ஒரு தகப்பனார் பேர்ல இருக்கிற சொத்து, தகப்பனார் பேர்ல இருந்த சொத்துக்கள் வந்து தகப்பனார் அது சக்காத்து கொடுத்துட்டார். தகப்பனார் தம்பி சொத்துல அது நமக்கு வருது. தகப்பனார் கொடுக்கும்போது அது ஏதாவது முறையில் நமக்கு
விளங்கிட்டு கேள்வி விளங்கிட்டு அவங்க என்ன கேட்கறாங்க,
அது மகனும் பிரிச்சு எடுக்கும்போது அது
அதாவது தகப்பனார் பேர்ல உள்ள சொத்து வந்து அவர் மௌத்துக்கு பிறகு நமக்கு வாரிசு முறையில வரும் பொழுது நம்ம அது சக்காத்து கொடுக்கணுமா, அதான கேள்வி. அதாவது நமக்கு வருமானம் அப்படின்னு என்ன நீங்க விளக்கணும். வருமானம்னா என்னன்னு சொன்னோம்னா நாம உழைச்சி சம்பாதிக்கிறது வருமானம் தான். ஒரு ஆள் நமக்கு அன்பளிப்பா கொண்டு வந்து தர்றாரு. திடீர்னு ஒரு ஆள் வந்து உங்க ஃப்ரெண்டு வந்து நாங்க ஒரு 1 லட்சம் ரூபாய் வச்சுக்கிடுங்க நண்பரே அப்படின்னு தர்றான்னு வச்சுக்கிடுங்க, அதுவும் வருமானம் தான். புதையலும் என்னதுதான், வருமானம் தான். வாரிசு முறையில நமக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் என்னதுதான், வருமானம் தான். நம்ம தகப்பனார் பேர்ல இருந்திருக்கும், அவர் இருக்கிற வரைக்கும் அவர் சொத்து. அவர் மூத்தாயிட்டாருன்னா நமக்கு அது வந்து வருமானம். அவர் ஒண்ணுமே இல்லாம அழிச்சிட்டு போயிட்டான்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. அவர் விட்டுட்டு போனாதான் நமக்கு அது என்ன செய்யும், வருமானமா அது வரும். அப்ப நமக்கு வருமானம்னா எல்லாரும் என்ன விளங்கிடுறோம், வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சா மட்டும்தான் வருமானம் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஒரு பெண்ணுக்கு வந்து கணவர் வெளிநாட்டுல இருந்து வந்து ஒரு 50 கிராம் செயினை போறான்னு வச்சுக்கிடுங்க, அது அந்த பெண்ணுக்கு வருமானம். இந்த மாதிரி உனக்கு அந்த 100 கிராம் செயினை தந்துட்டேன், இல்ல ஒரு அரை கிலோ தந்துட்டேன்னு கொடுக்குறான்னு வச்சுக்கிடுங்க, அது அந்த பெண்ணுக்குரிய வருமானம். நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. வருமானம் சொன்னோம்னா நாம் உழைத்து சம்பாதிப்பதும் வருமானம் தான், அன்பளிப்பும் வருமானம் தான், வாரிசு முறையில் வருவதும் வருமானம் தான், புதையலும் வருமானம் தான். ஹலாலான எந்த முறையில் நமக்கு ஒரு பொருள் வந்தாலும் அது நமக்குரிய வருமானம் தான். அப்ப நமக்கு வருமானம் வரும்போது, நமக்குரிய வருமானமா இருக்கும்போது நாம அதுக்கு என்ன செஞ்சாகணும், ஜக்காத்து கொடுத்தாகணும். இப்போ ஒரு ஆள் ரொம்ப இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆள் வந்து ஒரு செல்வத்தை ஜக்காத்து கொடுத்துட்டாரு, அவர் வீட்டுல போய் நீங்க பெயிண்ட் அடிக்கிறீங்க, அவர் உங்களுக்கு சம்பளம் தர்றாரு, அவர் ஜக்காத்து கொடுத்த காசுல இருந்து உங்களுக்கு சம்பளம் தர்றாரு.
இது வந்து உங்களுக்குரிய வருமானம். அவர் கொடுத்துட்டாலும் பார்க்க கூடாது. உங்களுக்கு இது என்ன செஞ்சிருக்கு, வருமானமா வந்திருக்கு. அப்ப நீங்க ஜக்காத் கொடுக்கக்கூடிய தகுதியில இருந்தீங்கன்னா வருமானமாக வந்த வாரிசு முறையில் வருமானமாக வந்த அந்த சொத்துக்கு நாம என்ன செய்யணும், ஜக்காத் கொடுக்கணும். கொடுத்த பொருளுக்கு திரும்ப தேவையில்லைன்னு சொன்னோம்னா எனக்கு வருமானமாக வந்த பிறகு நான் கொடுத்து விட்டால் அது திரும்ப எனக்கு தேவையில்லை. யாரோ ஒருவர் கொடுத்ததுக்கு அது நமக்கு வருமானமா வரும்போது அவர் கொடுத்துட்டா நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நமக்கு வந்த வருமானத்துக்கு நாம் என்ன செய்யணும், ஜக்காத் கொடுத்தாக வேண்டும். சரி, இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கோ. ஆமா, கேள்வி பதில் இருக்கிறேன்னா பெண்கள் தரப்பு தான் ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு வச்சிருக்கீங்கள, என்ன கேள்வி இருக்கு?